தெய்வம் தந்த கண்மணி பூவே.
மண்ணை தொட மலைத்துளி மாதிரி பரிசுத்தமான ஒரு மலை கிராமத்துக்கு நம் கையை பிடித்து அழைத்து செல்கிறார் டைரக்டர் Thomas Sebastian. இயற்கையில் உயரமான உச்சிமலையை காண கரடு முரடான பாதையை கடக்கும் காட்சியை பார்க்கும்போது மனம் தட தடக்கிறது. ஒளிப்பதிவாளர் அனிஷ்லால் அண்ட் டெக்னீஷியன்கள் உழைப்பு கண்ணில் வியர்வை வர வைக்கிறது. கதை துவங்குகிறது. மலை முகடுகளுக்கு இடையில் சிற்றருவியில் குளித்த குருவி தலையை சிலுப்பிக் கொள்வது மாதிரி மனசு சிலிர்த்துக் கொள்கிறது. ஒவ்வொரு கதாபாத்திரமும் அரிதாரம் பூசாத அவதாரமாய் வந்து நம்மை இயல்பாக அரவணைத்துக் கொள்கிறது. கிராமத்து கான்ட்ராக்டர் காக்கி சட்டை கேரக்டரில் வரும் திலீஷ் போத்தன் நடிப்பு பாந்தம். இன்று உலகையே உலுக்கும் வாடகை தாய் நிலையை கவனமாக கையாண்டிருக்கிறார்கள். வாடகை தாய்க்கு பணம் கொடுக்கும் தம்பதிகள் குழந்தை ஊனம் என்று தெரிந்த பிறகு கலன்று கொள்கிறார்கள். அப்போது அந்த பிஞ்சு குழந்தையை வைத்துக் கொண்டு வாடகை தாய் கடந்து செல்லும் கஷ்டங்களை அப்பட்டமாய் படமாக்கியிருக்கிறார்கள். கணவனும் மாமியாரும் சேர்ந்து ஒரு பெண்ணின் உடலை வாடகை தாயாக்கி காசுக்கு விற்கும் அவலத்தை கண்முன்னே நிறுத்தி இருக்கிறார்கள். கோழி குஞ்சியை வல்லூறுகள் வட்டமிடுவது போல் பிஞ்சு குழந்தையை திருநாய் சுற்றும் காட்சியில் அப்படியே ஈரக்குலை நடுங்குகிறது. குழந்தை நிஹாராவின் அழுகுரல் இப்போதும் காதில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. குழந்தை பாசத்திற்கு ஏங்கும் வயசான மேரி கதாபாத்திரத்தில் மிரட்டி இருக்கிறார் தேவதர்ஷினி. குழந்தை மேல் கொள்ளை பாசம், தனிமையில் வாடும் சோகம், யாரையும் அண்டவிடாத கோபம் என்று விதவிதமாய் பெர்ஃபார்மன்ஸை பிழிந்திருக்கிறார். தேவதர்ஷினி நடிப்புக்காக அவரது விரலுக்கு வட்டி கடன் வாங்கி வைர மோதிரம் போடலாம். ஏனோ தெரியவில்லை, படம் பார்த்துவிட்டு வெளியில் வருகிறேன். நயன்தாரா விக்னேஷ் சிவன் குழந்தைகளை பெற்றுக் கொடுத்த அந்த வாடகை தாய் ஒரு விரக்தி சிரிப்போடு என் நினைவை கடந்து போகிறார்.